ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நேற்றிலிருந்து ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்வதற்காக உன்னை பின்தொடர்ந்து கொண்டே வருகின்றேன். ஆனால் நீயோ என்னை தொடர்ந்து கண்டுகொள்ளாமல் சென்று கொண்டே இருக்கின்றாய். இன்றாவது இப்பப்பாவை மதித்து இதை முழுமையாக கேள் தங்கமே. அலட்சியம் செய்து என்னை வேதனைப்படுத்தாதே. எத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டங்கள், நீ பட்ட துன்பங்கள், வேதனைகள் எப்பொழுதப்பா முடியும் என்று காத்திருந்தாயல்லவா? நீ காத்திருப்புக்கான பரிசு உனக்கு கிடைக்கப் போகின்றது. பெரும்பாலும் எல்லாவற்றையும் நீ இழந்த பின்பே தான் நீ ஏமாந்து விட்டாய் என்று உணர்கிறாய். ஆனால் அது தோல்வி அல்ல தங்கமே, அது உன் விழிப்பு. இழப்பு எனும் வழிதான் உண்மை உன்னை தெரிந்தவனாக மாற்றுகின்றது. ஏமாற்றம் உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை காக்கவே வந்தது. இழந்த பின்பு தெரிந்த உண்மையே உன் அடுத்த வாழ்வின் வெற்றிக்கான வழி. எப்பொழுதும் இழந்ததையும் நீ ஏமாற்றி நின்றதையும் நினைத்து நினைத்து வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்காதே. வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நீதான் யோசிக்க வேண்டும். நீதான் உன் குடும்பத்தின் தூண். உன் கைகளில்தான் எல்லாருக்குமான வாழ்வு இருக்கின்றது. உனக்கு யாரும் துணையாக இல்லை என்றாலும் உன் அப்பன் முருகன் நான் உனக்கு துணை இருக்கின்றேன். உன் வியர்வை ஒளி துளி கூட வீணாகாது. அது நாளை உன் பிள்ளைகளுக்கு ஒளியாக மாறும். நீ சோர்வடையாமல் நிற்கும் அந்த உன் நம்பிக்கைத்தான் உன்னை படிப்படியாக உயர்த்தி கொண்டே இருக்கும். நீ தனியாக சுமந்தாலும் நான் எப்பொழுதும் உன் பக்கமே நிற்கின்றேன். உனக்கு ஒரு நல்ல சிந்தனை கூறுகின்றேன், கேள். உன் வாழ்வில் முன்னேற்றம் வராமல் உன் அருகே இருந்து தடுக்கும் சில உறவுகளை உனக்கு நான் முகம் காட்டியிருக்கின்றேன். ஆகையால் துயரம் தரும் மனிதர்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய உறவாக இருந்தாலும், அவர்கள் உன் வாழ்வின் தடைக்கற்களாக இருந்தால் அவர்களை தூர நிறுத்திவிடு. அவர்களை விட்டு என்னால் இருக்க முடியாது என்று நீ அவர்களை அருகிலேயே வைத்து கொண்டு இருந்தால் எப்பொழுதும் அந்த தடைக்கற்கள் உன் முன்னேற்ற பாதையில் தடையாகத்தான் இருக்கும். உன் வாழ்வில் பாதி பிரச்சனைகள் உனக்கு சரியாகிவிடும் நீ அவர்களை விட்டு தூர சென்றால். பிறகு உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வந்து நீ நிச்சயம் உயர்ந்த இடத்திற்கு செல்வாய். நான் சொல்வதை சற்று புரிந்து நடந்து கொள் தங்கமே. பாசம் வைத்து விட்டோம், தொலைத்து விடக்கூடாது என்று நீ எண்ணி அவர்களை அருகில் வைத்திருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை நீயே கெடுத்து கொள்வதற்கான உத்வேகம்தான் அது. எனவே தவறு என்று ஒன்று தெரிந்தவுடன் அதை சற்றும் யோசிக்காமல் தூக்கி தூரே எறிந்துவிடு. கைகளிலேயே வைத்திருந்தால் அது உன்னையே ஒரு நாள் பதம் பார்த்துவிடும். அதனால் தான் சொல்கின்றேன், என் குழந்தையான உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். புரிந்து நடந்து கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.